சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான பெண் சந்தேக நபரின் தாயும் இளைய சகோதரனுமே கைது செய்யப்பட்டுள்ளனர். இருபத்தி மூன்று நாற்பத்தெட்டு வயதான இருவரும் நீர்கொழும்பு கடுவெல்லேகம பிரதேசத்தைச் சேர்ந்தவர்களாவர். கொலை தொடர்பான தகவல்களை அறிந்திருந்தும் அவற்றை மறைத்து குற்றத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கிய குற்றச்சாட்டில் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதற்கமைய கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் இதுவரை பத்து பேர் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கடந்த பத்தொன்பதாம் திகதி புதுக்கடை இலக்கம் ஐந்து நீதவான் நீதிமன்றத்தில் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது.
இதேவேளை ஜாயல உஸ்வெட்டகேயாவ கடற்கரையில் ஒருவரை சுட்டுக் கொலை செய்த சம்பவம் தொடர்பில் ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் பெண் ஒருவரும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவரை உஸ்வெட்டகேயாவ கடற்கரைக்கு முச்சக்கர வண்டியில் அழைத்து சென்ற சாரதியும் துப்பாக்கிச் சூட்டை நடத்திய துப்பாக்கிதாரியும் புலனறுவையில் மறைந்திருந்த நிலையில் நேற்று கைது செய்ததாக போலீசார் தெரிவித்தனர். உஸ்வெட்டகேயாவ பகுதியைச் சேர்ந்தவர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த வெள்ளிக்கிழமை துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் உஸ்வெட்டகேயாவ கடற்கரையில் சடலம் ஒன்று மீட்கப்பட்டது. கடவத்த பகுதியைச் சேர்ந்த நாற்பது வயதான ஒருவரை சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். சடலத்துக்கு அருகில் டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கியும் ஒன்பது வெற்று தோட்டாக்களும் மீட்கப்பட்டிருந்தன. கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் கெசல் பத்தர பத்மேவிக்கு நெருக்கமான துபாய் கலன குறித்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதனிடையே மாலபே பகுதியில் கட்டளையை மீறி பயணித்த காரிலிருந்து இரண்டு கிலோகிராம் கேரள கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை ஏழு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்த கடுவல நீதவான் சானிமா விஜய் பண்டார இன்று அனுமதி வழங்கியுள்ளார். போலீஸ் கட்டளையை மீறி பயணிக்க முயற்சித்த கார் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாகவும் பின்னர் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாகவும் மாலபே போலீசார் நீதிமன்றில் தெரிவித்தனர். சந்தேக நபர் சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணிகளான நுவான் ஜெயவர்தன, தசுன் பெரேரா ஆகியோர் தமது சேவை பெறுநர் தப்பி செல்ல முயற்சிக்கவில்லை எனவும் போலீசாரின் உத்தரவுக்கமைய போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருந்த இடத்தை நோக்கி வாகனத்தை செலுத்தியதாகவும் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டினர். இந்நிலையில் காரின் முன்பக்க டயர் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் நடத்தியதாகவும் சட்டத்தரணிகள் குறிப்பிட்டனர். விடயங்களை ஆராய்ந்த நீதவான் சந்தேக நபரை ஏழு நாட்கள் போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை முன்னெடுக்குமாறும் எதிர்வரும் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி விசாரணை அறிக்கையை மன்றில் சமர்ப்பிக்குமாறும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இதனிடையே வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் நாற்பத்தி ஆறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த காலப்பகுதியில் இடம்பெற்ற பதினேழு துப்பாக்கி பிரயோக சம்பவங்களில் பதினேழு பேர் உயிரிழந்துள்ளனர். திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் குழுக்களுக்கு இடையில் இடம்பெற்ற பரஸ்பர துப்பாக்கி பிரயோகங்களில் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வேறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய இருவரும் உயிரிழந்தனர். ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் இதுவரையில் டி ஐம்பத்தாறு ரக வகை துப்பாக்கிகள் ஐந்தும் கை துப்பாக்கிகள் ஆறும் கைப்பற்றப்பட்டுள்ளன. துப்பாக்கி பிரயோக சம்பவங்களுக்காக பயன்படுத்தப்பட்ட ஐந்து மோட்டார் சைக்கிள்கள், இரண்டு கார்கள், இரண்டு வேன்கள், இரண்டு முச்சக்கர வண்டிகள் போலீஸ் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளன.